விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போது மகா ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நிலையில் இந்த ஏழாம் இடத்திற்கு குரு பகவான் வந்திருக்கிறார். ராசியை குரு பார்த்துட்டார்னாலே அவர் சகல விதமான தோஷங்களையும் களையப் போகிறார், குறைகளையும் களையப் போகிறார்னு ஒரு அர்த்தம். அதுவும் உங்களுடைய ராஜ யோகாதிபதி வேறு அவர். ஐந்தாம் இடத்துல சகல விதத்தையும் கொடுக்கக்கூடிய பாக்கியங்கள் மற்றும் பஞ்சம எல்லா விதத்திலையும் கொடுக்கக்கூடிய ஒரு நட்பு நிலை கிரகமான குரு பகவான் இப்போது உங்களுக்கு ஏழாம் இடத்திற்கு மாறி அங்கிருந்து ராசியை பார்க்க போவது என்பது ஒரு பெரிய உற்சாகத்தை, மனத்துள்ளலை, எதையும் சாதிக்கக்கூடிய திறமையை விருச்சிகராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறது என்பது தான் உண்மை. ஆக விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாமே கொடுத்து வச்சவங்க. கஷ்டத்தை வந்து அதிகம் சொல்லணும், நல்லதை சுருக்கமாக சொன்னாலே போதும் என்கின்ற அமைப்பு தான் இப்போதைக்கு உண்டு. ஏழாம் இடத்தில் இருக்கின்ற குரு திருமணம் சார்ந்த விஷயங்களை நல்லவைகளை செய்ய போகிறார், நல்ல நட்புகளை உருவாக்கி கொடுப்பார். யாரை திருமணம் செய்ய போகிறோம் என்கிறதுல ஒரு தெளிவான ஒரு அபிப்பிராயத்தை, முடிவை கொடுக்குவார். யாரை மணாளனாக வர வச்ச வரணும்னு நினச்சிருந்தீங்களோ, என்னுடைய கணவர் இப்படிப்பட்ட தோற்றத்தில் இருக்க வேண்டும், இப்படிப்பட்ட நடத்தையில் இருக்க வேண்டும், இப்படிப்பட்ட படிப்பில் இருக்க வேண்டும் என்கின்ற அத்தனை எதிர்பார்ப்புகளும் விருச்சிகராசிக்கார பெண்களுக்கு நிறைவேறப் போகிறது. மனைவி என்பவர் இப்படிப்பட்ட வடிவத்தில், அழகில், அப்படி இப்படி வருமானத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு இன்ப கனவுகளோடு இருந்தவர்கள் அனைவருக்குமே இப்போ அந்த கனவுகள் நிறைவேறக்கூடிய ஏழாம் இடத்து குரு பகவான் இப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு வந்திருக்கிறார். நட்புகள் கை கொடுக்கப் போகின்றன. உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்புன்னு சொல்லும் இல்லையா? ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒரு கூட்டு முயற்சிகள் பலனளித்து ஒரு ரெண்டு நண்பர்கள் சும்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது தமாசா வா இப்படி ஒன்று பண்ணலாம் அப்படி ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சிறிய தொழில் ஒன்றை ஆரம்பித்து அது பிரம்மாண்டமாக கோடிக்கணக்கில் பணம் தரக்கூடிய அளவிற்கு பெரிய ஆலமரமாக மாறக்கூடிய சில அற்புத மாற்றங்கள் நிறைந்த ஒரு ஏழாம் இடத்து குரு பெயர்ச்சி இப்போது விருச்சிகராசிக்காரங்க எல்லாருக்கும் வந்திருக்கு. அவர் பதினொன்றாம் இடத்தை பார்ப்பது வெற்றிகளை கொடுக்கக்கூடிய தன்மை. கடந்த காலங்களில் வழக்கில் தொல்லைகளை அனுபவித்தவர்கள், சட்ட நடவடிக்கைகளுக்கு உள்ளானவங்க, சிகப்பு நிற கட்டிடத்துக்குள்ளே அடிக்கடி போயிட்டு வந்து கொண்டிருந்த அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் இந்த வருடத்திலேயே அந்த சட்ட நடவடிக்கைகள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நிலைமையில தான் இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. அதே போலவே அண்ணன் அக்காள்கிட்ட கொஞ்சம் கருத்து வேற்றுமை இருந்தவங்க என்னை யூஸ் பண்ணிக்கிறாங்க, தம்பி தங்கைன்னு பாசமாக கொஞ்சுறாங்களே தவிர அவங்க விஷயத்தில் அவங்க கரெக்டாக இருக்கிறாங்க, எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியான ஒரு கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய அமைப்பும் இப்போது சர்வ நிச்சயமாக உண்டு. மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பார் என்பது முயற்சிகளை பலிக்க வைக்கக்கூடிய தன்மை. ஒரு பெரிய மனிதரை, உங்களை விட அந்தஸ்தில் உயர்ந்தவரை, பணத்தில் உயர்ந்தவரை அறிமுகப்படுத்தி கொண்டு அவர் மூலமான சில அறிமுகங்களின் மூலமாக ஒரு நிலையில், ஒரு தொழிலில் நிலைத்த வருமானத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பும் இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. மாதம் ஆனால் இதுதான் வருமானம்ன்றது ஒரு ஃபிக்ஸட் இப்போ கிடைக்கும். ஜிக்ஜாக் என்று சொல்லப்படக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் வருமானத்தில் இருந்து வந்த அத்தனை நிலைமைகளும் இப்போது மாறி மாதமானால் இதுதான் வருமானம், அந்த வருமானமே போதுமான அளவிற்கு இருக்கும் என்கின்ற அமைப்பு, குறைகள் எதுவும் இல்லாமல் குடும்பம் முழுவதும் குதூகலமாக இருக்கக்கூடிய எல்லா நிலைகளிலும் அற்புதமான மாற்றங்களை தரக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து உங்களுக்கு டைம் சரியில்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழுலாம் கடுமையான கஷ்டம். அந்த நேரங்களில் சமூக ஊடகங்களில் பரிதவித்து போனவர்கள் விருச்சிகராசிக்காரங்க தான். அது மாதிரியான கவலைகள் இன்னும் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு வரவே வராது உங்களுக்கு. ஆகவே எந்த நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்காத வகையில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய அளவில் உங்களுடைய வயதிற்கேற்ற நல்ல பலன்களை தரக்கூடிய நிலையில் அமைந்திருக்கிறது இந்த ஏழாம் இடத்து குரு பெயர்ச்சி. அனைத்து தரப்பு சகல வயதுக்காரர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றங்களை தரப்போகிறது இந்த குரு பெயர்ச்சி.